ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக எனக்கு ஒரு கால் வந்தது. பேசும்போது ஹிந்திக்காரங்கன்னு தெளிவாக தெரிஞ்சது. சார், ஃப்ளிப்கார்ட் நீங்கள் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணுறீங்களா, பர்ச்சேஸ் பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க. ஆமாம், 7-8 வருஷமாக யூஸ் பண்ணுறேன்னு சொன்னேன். ஸோ அப்போ இத்தனை வருஷம் நீங்கள் யூஸ் பண்ணனால உங்களுக்கு ஒரு லக்கி ட்ரா அடிச்சிருக்கு சார். ஒரு கூப்பனில் 10 பேரை செலக்ட் பண்ணுவோம், அந்த நம்பரில் உங்கள் நம்பர் தான் வின் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. சரி சொல்லுங்கன்னதுக்கு ஒரு 12,80,000 ரூபா கேஷ் ப்ரைஸ், அது வேணான்னு சொன்னால் ஒரு luxury car, XUV Mahindra car கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு ரெக்கார்ட் பண்ணுன்ற ஐடியாவே வந்துச்சு. ஸோ நான் என்ன ரெக்கார்ட் பண்ணி அவங்களுக்கு என்ன ரிப்ளை கொடுத்தன்றது தான் பின்னாடி இருக்க வீடியோ. இனிமேல் உங்களுக்கும் கால் பண்ணாங்கன்னா இது போலவே ட்ரை பண்ணுங்கள். எல்லாம் திருட்டு பசங்க.
Okay sir.
அதுக்கு பார்த்தீங்களா சார், 1% டேக்ஸ் அமௌண்ட் பார்த்தீங்களா 12,800 கட்டுற மாதிரி இருக்கும். அது கட்டி முடிச்சிட்டிங்களா half an hour 45 மினிட்ஸ்க்குள்ளே உங்களோட அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடும். ஓகேங்களா?
Okay okay sir. எங்கள் அண்ணா ஒருத்தர், அவர்கிட்ட இந்த டீட்டெயில்ஸ் சொல்லிடுங்க சார். அவர் கொஞ்சம் கரெக்டாக பண்ணுவார். ஓ ஓ
நான் வாட்ஸ்அப்பில் உங்களோட winning certificate, company details, company link அனுப்பிச்சுட்றேன்.
ஆ
அது நீங்கள் செக் பண்ணி புரிஞ்சுக்கிட்டு உங்கள் அண்ணாவுக்கு நீங்களே சொல்லிடுங்க. ஓகேங்களா
ஆ ஓகே ஓகே ஓகே. மறுபடியும் ஒருக்கா சொல்லுங்கள் சார், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன பண்ணணும்?
சார்? அப்படி எது இப்போ நீங்கள் வண்டி எடுத்தது, இப்போ நீங்கள் வண்டி எடுப்பீங்களா, அமௌண்ட் எடுப்பீங்களா, பை சான்ஸ் எடுப்பீங்களா?
வண்டி மஹிந்திரா காருங்களா?
ஆமாங்க sir, Mahindra XUV 700 model car sir.
Okay sir. அது வேணான்னா கேஷாக எடுத்துக்கலாங்களா?
கேஷாக எடுத்துக்கங்க. கேஷாக எடுத்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட் உங்களுக்கு. நான் சொல்ல போனால்
ஓ, கேஷு 12 லட்சம். எவ்வளோ சார்? 12?
12,80,000 ரூபா.
ஓ super sir. Okay sir, okay sir. நான் கேஷே எடுத்துக்கிறேங்க சார்.
ஓகேங்க சார். நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சி விட்றேன். அதுக்கு நீங்கள் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் அனுப்பிவிடுங்க.
வெறும் டாக்குமெண்ட் அனுப்புனா போதுங்களா?
டாக்குமெண்ட் அனுப்பிவிடுங்க சார். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் ஆகும். வெரிஃபிகேஷன் ஓகே ஆச்சுன்னா நீங்கள் 1% டேக்ஸ் அமௌண்ட் கட்டிக்கிங்க. ஓகேங்களா?
ஓகே, 1%. எவ்வளோ சார் சொன்னீங்க 1%?
1% பார்த்தீங்களா சார் 12,800 ரூபா.
12,800 ரூபாய். அது கட்டினா போதுங்களா? அதுக்கு மேலே எதுவும் காசு கேட்க மாட்டீங்களா?
அதுக்கப்புறம் எதுவும் கட்ட தேவையில்லைங்க சார். இப்போ அதுக்கப்புறம் உங்களோட ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிரும். Half an hour 45 minutes process இருக்கும்.
ம் okay
அது complete அது வந்து உங்களோட அக்கௌண்ட்க்கு அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சுன்னா உங்களுக்கே மெசேஜ் வந்துடும். அமௌண்ட் பணம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு. ஓகேங்களா?
okay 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 sir.
Okay sir. நான் வாட்ஸ்அப்பில் வின்னிங் சர்டிஃபிகேட் அனுப்பிடுறோம். அது நீங்கள் செக் பண்ணிவிட்டு எனக்கு கால் பேக் பண்ணுங்கள்.
கம்பெனி டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிடுவீங்களா?
அனுப்பிவிட்றோம், செக் பண்ணிவிட்டு அனுப்பிவிட்றோம். ஓகேங்களா?
ஓ சார் சார் இந்த மாதிரி எனக்கு கால் வந்தால் நான் போடா தெவுடியா புள்ளையேன்னு சொல்லுவேன் சார்.
என்னங்க சார்?
போடா தெவுடியா புள்ளையே, இந்த மாதிரி பொழப்பு பொழைக்க தூக்கு மாட்டிக்கூடாதுன்னு சொல்லிட்டு போன வைப்பேன்டா.